திருவன் சரணம். நமோ தஸ்ஸ பகவதோ அரஹதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், இந்த உலகில் வாழுகின்ற மனிதர்களில் நீங்களும் ஒருவர். இப்போ நீங்கள் துன்பத்திலிருந்து விடுதலை பெற்று தான் இருக்கீங்களா? நீங்கள் துயரத்திலிருந்து விடுதலை அடைந்து தான் இருக்கிறீர்களா என்ற உங்களை பற்றின ஒரு விமர்சனத்தை உங்களுக்கு செய்து கொள்ளத்தான், உங்களை பற்றின தேடுதலை தேடி பார்க்க உங்களுக்கு இந்த போதனையை நாங்கள் வழங்குகிறோம். உண்மையிலேயுமே நீங்கள் துன்பம் துன்பத்திலிருந்து மீண்டு தான் இருக்கீங்களா, இல்லாட்டி உண்மையிலேயுமே நீங்கள் துன்பத்துக்குள் தான் இருக்கீங்களா அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அப்போது உங்களுடைய கையில் தான் அந்த துன்பத்தில் மேலும் வலியும் இருக்குது. அப்போ அதற்கு நீங்கள் தான் அதுக்கு தான் நீங்கள் சத்தியம் என்ன, உலகின் யதார்த்தம் என்ன என்பதை தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ உலகில் வாழுகின்ற எல்லா மனிதர்களும் இந்த துன்பத்துக்குள்ளாகித்தான் இருக்கிறாங்க. துயரத்துக்கு, கவலைக்கு, கண்ணீருக்கு உள்ளாகித்தான் இருக்கிறாங்க. பிறந்ததிலிருந்து சாகும் வரை ஒரு மனிதன் இந்த வேதனையில் தான் வாடி வதங்கி கொண்டு இருக்கிறார். பிறந்து வயசு போயிட்டு நோய் வாய்ப்பட்டு கடைசியில் இறந்து போகிறார். அப்போ இதில் வந்து எங்கே இருக்குது இன்பம், எங்கே இருக்குது மகிழ்ச்சி? இல்லை, இதில் எங்கேயுமே இன்பம் இல்லை, இதில் எங்கேயுமே மகிழ்ச்சி இல்லை. அப்போது இது வந்து துன்பம் தானே, அப்போது துயரம் தானே. அப்போ இதிலிருந்து மீளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியை போதனை செய்தார்கள். இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல்ல இந்த துன்பத்திலிருந்து மனிதர்கள் எல்லாமே துன்பத்தில் தான் இருக்கிறாங்க. பிறக்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் நோய்வாய்ப்படுறாங்க. நோய்வாய்ப்படும் அத்தனை பேரும் வயசு போகிறாங்க. வயசு போகிற அத்தனை பேரும் கடைசியில் இறந்து போகிறாங்க. அப்போது இதில் எது உண்மை, எது யதார்த்தம்? மனிதனாக பிறந்து நாங்கள் இப்படி துன்பத்தில் இருந்து துன்பத்தில் வாழ்ந்து துன்பத்தில் மாய்ந்து போகணுமா? அப்போ இதற்கு என்ன சொல்யூஷன், இதற்கு என்ன விடை, இதிலிருந்து நான் மீள என்ன செய்ய வேண்டும் என்ற தேடுதல் பகவான் புத்தர் அவர்கள் சித்தார்த்தராக இருக்கும்போது தேடலை தேடினார். காட்டுக்கு போனார். காட்டில் போய் சத்தியத்தை தேடி கண்டுபிடிச்சார். கண்டுபிடித்து தான் இந்த சத்திய சத்திய தர்மத்தை இந்த மனிதர்களுக்கு போதனை செய்தார். இதுதான் துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி. அப்போ இந்த வழியில் நீங்கள் பயணித்தால் உங்களுக்கு நிரந்தரமான இந்த விமோச்சனம், விடுதலை இருக்கிறது என்ற வழியை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது இவ்வழிக்கு வராத ஒருவரால் துன்பத்திலிருந்து மீள முடியாமல் அவர் இந்த உலகம் உண்மையை நம்பிக்கொண்டு உலகம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிடிப்பில் இருந்து கொண்டு அவர் துயரத்தில் வேதனையில் கடைசியில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறார். வயசு போயிட்டு இறந்து போகிறார். அப்போ அந்த பிறப்பு இறப்பு என்ற பயணம் மீண்டும் அவருக்கு தொடர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ இது வந்து சாமானியமானது புத்தக்ஜன மனிதனின் சுபாவம். அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக மனிதனின் சுபாவம் இதுதான். அஸ்ருதவத் என்றால் சத்திய தர்மம் பற்றி தெரிந்து கொள்ளாதவர், கேட்டு தெரிந்து கொள்ளாதவர் அஸ்ருதவத். புத்தக்ஜன என்றால் உலகம் உண்மையினை நம்பிக்கொண்டு இருப்பவர். உம்மந்தக என்றால் பைத்தியக்காரர், மூடரை போல அவர் வாழ்கிறார். பைத்தியக்காரரை போல எல்லாம் இருக்குது எல்லாம் இருக்குன்னு சொல்லி நினைச்சு கொண்டு வாழ்கிறார். தான் உன்மாந்தக்க. மித்யா துஷ்டிக்கு என்றால் அப்போது ஒவ்வொரு இன்னைக்கு பார்த்தா ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு கோணத்தில் இருக்கிறார்கள். நாங்கள் தான் சரி, நாங்கள் தான் சரி அப்படின்னு சொல்லி அவரவர் ஒவ்வொரு கோணத்தில் வாழ்கிறார்கள். அப்போ அதுக்கு பேர் தான் மித்யா துஷ்டி. அப்போது இப்படியான மனிதர்கள் தான் உலகத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பிடியில் அகப்பட்டு கடவுள், இறைவன், ஆண்டவன், அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரும் ஒவ்வொரு துஷ்டியில் இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாமே மனதின் மாயையில் கற்பனையில் தான் இருக்குது. உண்மையிலேயுமே யாருமே எங்கேயுமே கிடையாது. அப்படி ஒன்று எங்கேயுமே யாருமே நிச்சயமாக சந்தித்ததே இல்லை. ஆனால் இவர்கள் அந்த கற்பனையில் வாழ்கிறார்கள், கனவில் வாழ்கிறார்கள். அப்போ இந்த கனவு உலகத்தில் வாழும் இவர்கள் இருக்கும் இருக்கும் இந்த மாயையிலிருந்து மேலத்தான் இந்த சத்திய தர்மம் போதனை செய்யப்படுகிறது. அப்போ நீங்களும் இதை கேட்டு தெரிஞ்சு கொண்டீங்க சொன்னால் உங்களுக்கும் இந்த வழி திறக்கும். அப்போது பிறந்த எல்லா மனிதனும் துன்பத்தில் தான் இருக்கிறார்கள், துயரத்தில் தான், கண்ணீரில் வேதனையில் தான் இருக்கிறாங்க. அப்போது இதிலிருந்து மீள இந்த படித்த சமுப்பாத தர்மம் என்ன, பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இதுதான் முதல் படி. முதல் படியில் நாங்கள் ஏறினால்தான் அடுத்த படிக்கு எங்களால் போக முடியும். முதல் படியில் நாங்கள் ஏறிக்கொள்ளாட்டி அடுத்த படியில் எங்களால் கால் வைக்க முடியாமல் போகும். முதல் படியான இந்த மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றின போதனையை கேட்பது. சத்திய தர்மத்தில் இந்த போதனை தான் போதிக்கப்படுகிறது. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம், இதுதான் படிச்ச சமுப்பாத தர்மம். அப்போ என்னது படித்த சமுப்பாத தர்மம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, படிச்ச அப்படின்னு சொன்னால் முடிச்சு முடிச்சு போட் முடிச்சு ஒன்று விழுந்துச்சு. என்ன அந்த முடிச்சு? கண்ணும் காதும் இணைந்த போது ஒரு முடிச்சு விழுந்துச்சு. கண்களுக்கு தெரிந்த வர்ணம், காதுக்கு கேட்ட சத்தம், இது இரண்டும் இணைந்த போது அங்கே ஒரு முடிச்சு விழுந்துச்சு. அந்த முடிச்சு தான் வெளியில் அம்மா, அப்பா, வீடு, பணம், பங்களா அப்படின்னு சொல்லி இந்த முடிச்சு தான் வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம். அதாவது கண்ணும் காதும் இணைஞ்சனால அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நினச்சி கொண்டிருக்கோம். உண்மையிலேயுமே பிறந்த போது ஒன்றுமே இருக்கலை, எதுவுமே இருக்கலை. அப்போ அது இணைப்பால் உருவானது. சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்ததால் உருவானதைத்தான் நாங்கள் வெளியில் இருக்குன்னு சொல்லி நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம். இப்போ இப்படித்தான் எல்லாமே நினச்சி கொண்டிருக்காங்க. எல்லா மனிதர்களும் இப்படித்தான் நினச்சி கொண்டிருக்காங்க, எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி, உலகம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் உலகம் எங்கேயுமே கிடையாது. இது இந்த படித்த முடிச்சால் முடிச்சு விழுந்ததுனால அதை நினச்சி கொண்டிருக்கோம். முடிச்சில் முடிச்சில் தான் இப்போ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். முடிச்சு போட்டுக்கொண்டு முடிச்சு உண்மையை நினச்சி கொண்டு அந்த முடிச்சில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ இதுவுமே உண்மையிலேயுமே இது உண்மை கிடையாது. அப்போது இந்த முடிச்சு எப்படி விழுந்துச்சு, எங்கே எப்படி ஆரம்பிச்சு ஆரம்பமானுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த விமர்சனம் செய்து பார்த்தா தான் எங்களுக்கு இது பிடிபடும். அப்போ இந்த சத்தியத்தை எங்களுக்கு அப்போ தான் பிடிக்க முடியும். அப்போ இதுதான் இதுதான் ஆரம்ப நிலை, முதல் நிலை. அப்போ இந்த படித்த சமுப்பாத தர்மத்தில் கண்ணும் காதும் இணைந்தது தான் உலகம். அது வரைக்கும் பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை. தொட்டியில் இருக்கிற குழந்தைக்கு, பால் குடிக்கும் பச்சிளம் குழந்தைக்கு ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை. அதற்கு கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், இது இரண்டும் ஸ்பாக் ஆனிச்சு. கண்களுக்கு வர்ணம் ஸ்பாக் ஆனிச்சு, காதுக்கு சத்தம் ஸ்பாக் ஆனிச்சு. அப்போ இது இரண்டும் இர அது இரண்டும் ஸ்பாக் ஆனதுனால நடுவில் ஒரு ஸ்பாக் உருவானது. அதுதான் மனம் என்ற ஸ்பாக்.
இது இரண்டும் வேகத்தின் காரணமாக உருவானுச்சு. கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், இது இரண்டும் வேகமாக சுழலதன் காரணமாக, அந்த சுழற்சியின் காரணமாக இரண்டும் இரண்டும் முடிச்சு ரெண்டும் சேர்ந்து ஒரு முடிச்சை விழுந்ததுங்க. அந்த முடிச்சு தான் வெளியில் அம்மா இருக்கிறார், அப்பா இருக்கிறார், மாமா மாமி. இப்போ இப்படி தான் எல்லாமே மாமா மாமி அம்மா அப்பா எல்லாமே இப்படி தான் உருவானாங்க அந்த முடிச்சின் காரணமாக. அப்போது இந்த முடிச்சியில் தான் எல்லாமே இப்போ இன்றைக்கி உருவாகி இருக்கு. அப்போ முடிச்சு எப்படி ஆரம்பிச்சிச்சு, எங்கே ஒளிஞ்சி அப்படின்னு பார்த்தா தான் எங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார், இந்த படிச்ச சமுப்பாதரம் இந்த முடிச்சினால் உருவானது. ஏத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து பங்கா நிருஜ்ஜதி, காரணத்தின் பலனாக, காரணத்தின் விளைவாக உருவானது இந்த முடிச்சு. என்ன அந்த காரணம்? கண், காது, மூக்கு, நாக்கு, உடல், இவைகள் சென்சர்கள். கண் என்பது ஒரு சென்சர், காது என்பது ஒரு சென்சர், உடல், மூக்கு, நாக்கு எல்லாமே சென்சர்கள். இவைகளுக்கு வர்ணம், கண்ணுக்கு வர்ணம் ஸ்பாக்கானிச்சு, காதுக்கு சத்தம் ஸ்பாக்கானிச்சு, மூக்குக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்குக்கு சுவை, உடலுக்கு குளிர் உஷ்ணம், இவை தொடர்ந்து ஸ்பாக் ஆகி கொண்டே இருந்தது. அதுதான் அந்த வேகம். கண்களை எங்கிட்டு எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் அது வெளியில் இருக்குது. ஏன் இங்கிட்டு திரும்பி பார்த்தா மாமரம், இங்கிட்டு திரும்பி பார்த்தா பலாமரம், இங்கிட்டு திரும்பி பார்த்தா தென்னை மரம், மேலே பார்த்தா வானம், கீழே பார்த்தா பூமி அப்படின்னு திரும்புகிற திரும்புகிற பக்கம் எல்லாமே தெரிந்தது எல்லாமே வெளியில் இருக்குது. அதுக்கு ஒரு பெயரும் உருவமும் இணைஞ்சி அது வெளியில் இருக்குது. கண்களுக்கு தெரிந்தது வெளியில் இருக்குது அப்படின்ற அந்த வெளியில் இருக்கும் உலகத்தில் தான் அப்போ நாங்கள் வாழ்கிறோம். அப்போ அதுதான் அந்த வேகம். அந்த வேகத்தின் காரணமாக கண்களுக்கு தெரிந்தது வெளியில் இருக்குது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வேகத்தின் பிடியில் தான் நாங்கள் இருக்கிறோம். அந்த பிடிக்கு பிடிபட்டு தான் இருக்கிறோம். அப்போது அந்த வர்ணமும் சத்தம், அந்த பெயரும் உருவமும் இங்கே இணைஞ்சிச்சு. அந்த இணைப்பு தான் இந்த படிச்ச இந்த படிச்ச சமுப்பாத படித்த சமுப்பாத செயல்பாடு இங்கே தான் நடந்துச்சு. இந்த செயல் இப்படித்தான் நடந்துச்சு. அப்போது இந்த இரண்டும் இணைஞ்சனால வெளியில் இருக்குது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்பது, கேட்பது, உணர்வது என்று இந்த மூக்கு, நாக்கு சென்சர், உடல் என்ற சென்சர்கள், கண், காது என்ற சென்சர்களுக்கு ஸ்பாக்கியா ஸ்பாக் ஆகியது எல்லாம் வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி பிரித்து கொண்டிருக்கோம். கண்களுக்கு வர்ணம் ஸ்பாக் ஆனதுனால அது வெளியில் இருக்குது, காதுக்கு சத்தம் ஸ்பாக் ஆனதுனால அது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சென்சர்களால் உருவானது வெளியில் இருக்குது வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டு தான் நினச்சி கொண்டு தான் இருக்கிறோம். உண்மையிலேயுமே அந்த பிடிப்பில் தான் இருக்கிறோம். அப்போ இதுதான் உண்மை கிடையாது. இதுதான் அந்த பட்டிச்ச சமுப்பாத செயல்பாடு. அந்த செயல்பாட்டு செயல்பாடை நாங்கள் எப்படி உருவானதுன்னு பார்த்தா தான் எங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும், காண முடியும், எங்களால் இதை உள்நோக்கி பார்க்க முடியும். அப்போ அப்போ அந்த எழுத்தும் படித்த சம்பூதா ஏத்து பங்கா நிருஜத்தி. அப்போ காரணத்தை கண்டால்தான் எங்களுக்கு அந்த காரணத்தின் விளைவாக உருவான அந்த துஷ்டியிலிருந்து எங்களுக்கு மீள முடியும் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். காரணம்தான் படிச்ச சமுப்பாத என்ற இந்த கண் காது மூக்கு நாக்கு உடல் காரணம் பலனாக வந்தது தான் ஆன்மா என்ற துஷ்டி. அதுதான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்ட துஷ்டி. உண்மையிலே அப்படி ஒன்று கிடையாது. இது ஒரு துஷ்டி. ஆன்மா ஒன்று கிடையாது. ஆன்மா அப்படின்னு சொல்லி ஒன்று உண்மையிலேயுமே இல்லை. அது ஒரு துஷ்டி. துஷ்டின்னு சொன்னால் அது இணைப்பால் உருவானது. இணைப்பால் உருவானதுன்னு சொன்னால் அது சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைஞ்சனால உருவானது. அப்படி ஒன்று உண்மையிலேயுமே கிடையாது. அது இணைப்பால் உருவானதுனால அப்போ அந்த இணைப்பை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டா, இணைப்பை நாங்கள் இப்படித்தான் இணைஞ்சிச்சு, இது இப்படித்தான் இணைஞ்சிருக்கு, அப்போ இதை நாங்கள் கண்டுபிடிச்சி இந்த சத்தியத்தை நாங்கள் புரிஞ்சு இதை ப்ராக்டிக்கல் நடைமுறையில் இதை சத்தியத்தை கண்டு அறிந்து உணர்ந்தால் அப்போ அந்த உணர்வுக்குள் நாங்கள் விழித்து கொள்ளுகிறோம். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம், இதுதான் சத்தியம் என்ற அந்த சத்தியத்தை நாங்கள் புரிஞ்ச அந்த சத்தியத்தோடு இணைந்து சத்தியத்தை சத்தியத்தோடு நாங்கள் விழித்து கொள்ளும் போது அப்போது மீண்டும் அதற்கு நாங்கள் அடிமையாக மாட்டோம். மீண்டும் அந்த துஷ்டியில் நாங்கள் கோர்க்கப்பட மாட்டோம். அந்த துஷ்டியில் நாங்கள் அந்த முடிச்சிக்கு நாங்கள் மீண்டும் அந்த முடிச்சிக்கு விழமாட்டோம். முடிச்சு எங்களுக்கு எங்களுக்கு முடிச்சை போட முடியாது. ஏன்னா சத்தியத்தை நாங்கள் உணர்ந்துட்டோம், சத்தியத்தை நாங்கள் கண்டுட்டோம். அப்போது இந்த சத்தியத்தை கண்டதன் பிறகு அவரை மீண்டும் அந்த உலகம் உண்மைன்னு அவர் நினைக்க மாட்டார். நினைப்பிலிருந்து உலகம் உண்மையாக இருக்குது, நிச்சயமாக இருக்குதுன்னு சொல்லி அந்த வெளி உலகம் நிச்சயமாக உண்மையாக இருக்குதுன்னு சொல்லி அவர் நினைத்து பிடித்து கொள்ள மாட்டார். அப்போ அந்த பிடி இங்கே தான் மீளப்படுகிறது. அந்த பிடி இங்கே தான், அந்த பிடியான அந்த முடிச்சு இங்கே தான் அவிழப்படுகிறது, அவிழ்க்கப்படுகிறது. அப்போது சத்தியத்தை காணாத வரைக்கும் இந்த முடிச்சை யாராலும் அவிழ்க்க முடியாது. சத்தியத்தை கண்டவருக்கு தான் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. அப்போ இதுதான் இதுதான் சக்கும் உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார். சக்கும் உதப்பாதி என்றால் சத்தியத்தை காணும் கண் திறந்தது. கண் திறந்தது இவருக்குத்தான். சத்தியத்தை காண்கிறார், உண்மையை காண்கிறார், யதார்த்தத்தை காண்கிறார்.
அப்போது ஞானம் உதப்பாதி, சக்கும் உதப்பாதி, ஞானம் உதப்பாதி. சத்தியத்தை கண்டால்தான் இங்கே ஞானம் பிறக்கிறது. இங்கே தான் சத்திய ஞானம் என்பது <clears throat> பிறக்கிறது என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் இங்கே ஞானம் உதப்பாதி என்று கூறுகிறார். வித்யா உதப்பாதி, வித்யா உதப்பாதி என்றால் நாங்கள் இவ்வளவு காலம் அறியாமையில் தான் இருந்தோம், அறியாமைக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போ இந்த அறிவியல் என்ற சத்தியத்தை காணும் போது அந்த ச ஞானத்தின் வழியாக இந்த அறிவியல் இங்கே அறிவியல் ஊற்று, அறிவியல் கிணறு, அறிவியல் ஊற்று எடுக்க தொடங்குகிறது. அறிவியலுக்கு அவர் வருகிறார். இதுதான் உண்மையான அறிவியல் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஆலோகோ உதபாதி, ஆலோகோ உதபாதி என்றால் இங்கே பிரபாஸ்பரம், இந்த பிரபாஸ்பரமான அந்த பிஞ்சு குழந்தையின் தன்மைக்கு நாங்கள் வருகிறோம். ஆலோகோ பிரபாஸ்பர, ஆலோகோ பிரபாஸ்பர அந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்பர நிலைக்கு நாங்கள் வருகிறோம். இங்கே தான் அதான் ஆலோகோ உதப்பாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அவருக்கு தான் இருக்கிறது பிரக்ஞா உதப்பாதி. பிரக்ஞா என்றால் மீண்டும் அந்த உலகத்துக்கு அகப்பட மாட்டார், மீண்டும் உலகம் உண்மை என நம்ப மாட்டார், மீண்டும் அவர் கற்பனையிலிருந்து கற்பனைக்கு போக மாட்டார் என்ற இந்த பிரக்ஞா உதப்பாதி என்ற இந்த பிரக்ஞா இவருக்குத்தான் சொந்தமாகிறது. இந்த பிரக்ஞா என்ற ஒரு ஒரு உற்பத்தி நிலையம் பொழுது செயல்பட தொடங்குகிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் இங்கே கூறுகிறார்கள். அப்போ இந்த இந்த போதனையில் தம்ம சக்க பவத்தன சூத்திர போதையில் பகவான் புத்தர் அவர்கள் முதலாவது போதனை தம்ம சக்க பவத்தன சூத்திர போதனையில் கொண்டஞ்ச வப்ப பத்திய அஸ்ஸஜி மகாநாம என்கிற இந்த பசக தௌசர்களுக்கு இந்த சத்திய தர்மத்தை தான் போதனை செய்கிறார்கள். சக்கும் உதப்பாதி, ஞானம் உதப்பாதி, வித்யா உதப்பாதி, ஆலோகோ உதப்பாதி, பிரக்ஞா உதப்பாதி என்ற அந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். சத்தியத்தை கண்டால் அங்கே ஞானம் பிறக்கிறது. ஞானம் பிறந்ததன் காரணமாக அங்கே பிரபாஸ்வர ஒளி, பிரபாஸ்பரமான அந்த பிஞ்சு குழந்தையின் தன்மைக்கு நாங்கள் வாழ்கிறோம். உலகம் உண்மை இல்லை, எல்லாம் கற்பனை மாயை என்ற சத்தியத்தை தான் அவர் காண்கிறார். அப்போ இவருக்கு தான் அந்த பிரக்ஞா உதப்பாதி என்கிற, அப்போ அவருக்குத்தான் இந்த பிரக்ஞா உதப்பாதி என்ற இந்த பிரக்ஞா என்ற செயல்பாடு அவருக்கு தான் நடக்குது. எல்லாமே செயல்பாடு மட்டும்தான், இங்கே சிஸ்டம் மட்டும்தான், இதற்கு சொந்தக்காரர் இல்லாமல் செயல்பாடு நடக்குது என்ற சத்தியத்தை இந்த பிரக்ஞா என்ற அந்த ஒரு சென்சரை போல இது செயல்பட தொடங்குகிறது. அப்போது இந்த சத்திய தர்மம் தான் ஒரு மனிதனை துன்பத்திலிருந்து விடுதலை அடைய செய்கிறது. இந்த சத்திய தர்மம் தான் ஒரு மனிதனை துயரத்திலிருந்து, கவலையிலிருந்து, கண்ணீரிலிருந்து மீட்டு எடுக்கிறது. அப்போது இது பிராக்டிக்கல் நடைமுறையில் கையாள வேண்டியிருக்கிறது. இது நாங்கள் நிறைய இன்னும் கதைக்க வேண்டியிருக்கு, நிறைய பேச வேண்டியிருக்கு. நீங்கள் இதை கேட்டு உங்களுடைய பக்கம் உங்களுடைய கேள்விகளை கேட்டால் தான் எங்களுக்கு இதன் இதன் உங்களுடைய கேள்விகளுக்கு தகுந்தது போல், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்தது போல் எங்களால் பதிலளிக்க முடியும். அப்படி இல்லாட்டி அது கஷ்டமாகத்தான் இருக்கும். அப்போது நாங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் காலை எட்டு மணிக்கு சோம் நேரடி தர்ம கலந்துரையாடல் நிகழ்ச்சி தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். அப்போ இதில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்டீங்க சொன்னால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறும் வழியை உங்களுக்குள் நீங்கள் கண்டு அந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழியை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்போது இதுதான் மனதில் மேலும் வழி, இதுதான் துன்பத்தில் மேலும் வழி, இதுதான் நிரந்த நிர்வாணம் அடையும் வழி, இதுதான் நிரந்தரமான வழி. பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த படிச்ச சமுப்பாத தர்மத்தை புரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு மனதில் மேலும் வழி இருக்குது. மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொண்டால்தான் மனதில் மேலும் வழி எங்களுக்கு திறக்கும். அப்போ மனதிலிருந்து மீளத்தான் இந்த போதனை போதிக்கப்படுகிறது. உலகில் நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த மூலையில் இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், நீங்கள் ஆளா ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், வயசு போனவராக இருக்கலாம், இள வயதினராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, பாகுபாடு கிடையாது, எல்லாமே ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஒரே சத்தியம்தான். அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்த இந்த பரம சத்தியம். அப்போ அதை கேட்டு மனதளவில் நீங்கள் வெந்து கொண்டிருந்த தீயிலிருந்து மீண்டு தீ அணைந்து சாமானியமான எளிமையான மன மகிழ்ச்சியான வாழ்வை பெற இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.